இது வந்து மூணாவது பேட்ச் புளியோதரை. இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதுனால நாளைக்கு எல்லாருக்கும் டிஸ்பேட்ச் ஆகிடும். ஊறுகாயிலேயே ரொம்ப சத்தானதுன்னு பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய் தான். இன்றைக்கி அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நார்த்தங்காயை நல்லா கழுவி எடுத்துகிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம். இதனால் நார்த்தங்காவோட தோல் நல்லா சாஃப்ட் ஆகிடும். இதை சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். விதையெல்லாம் தனியாக நீக்கிட்டு ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு உப்பு சேர்த்து அப்படியே நல்லா குலுக்கி விட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சிடலாம். இல்லைனா வெயிலில் கூட காய வச்சு எடுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், நாலஞ்சு வரமிளகா வறுத்துட்டு கூடவே எண்ணெயில் பொரிச்ச பெருங்காயத்தையும் சேர்த்து எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கோங்க. அடுப்பை கம்மி பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல கலர் கொடுக்கும், கரிஞ்சிராமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம நார்த்தங்காவை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுறலாம். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சமாக புளித்தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையில்லைன்னா நீங்கள் புளித்தண்ணி சேர்க்க வேணாம். இதில் பூண்டு பச்சை மிளகாலாம் சேர்க்கலாம். நான் இன்றைக்கி சிகப்பு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம நுணுக்கின பொடி கூடவே கசப்பு தெரியாமல் இருக்க கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி.